Second டேயோட கடைசி match, bowl decider match, Keeranur versus ground boys. இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே, 5 bowler use பண்ணணும்னு நினைக்கிறேன். சொன்னால் சைக்கிள் குமரேசன், நான் சைக்கிளில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Prasanna. First over first one, first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் இன்ஃபன்ட் பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஒரு தடுப்பு பணி,
அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு.
விக்கெட்.
குமரேசன் ஃபஸ்ட்டு பால்லே விக்கெட்டை பறி கொடுத்த வெளில போகிறாரு.
முதல் பந்தையே விக்கெட்டாக.
ஸோ ஆளுக்கு உள்ளே நின்னா மேட்சை மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா விக்கி. பிரசன்னோட செகண்ட் ஒன் இந்த முறை கட் பண்ண பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா இன்ஃபண்ட் விரட்டி போய்க்கிருக்காரு.
நல்லதொரு அடி, நாலாகுமா?
ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் ரன் விக்கி பேட்டில் இருந்து வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள்.
இப்போ சைக்கிள் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தார் சிவா. செகண்ட் ஒன் மேட்ச் நல்லா ஆடி கொடுத்தாரு. ஃபுல் டாஸ் பாஸ் பால் குயிக்காக வந்த காரணத்தினால கனெக்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு, எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் விட்டு பிடிக்க பார்த்தா பம்பாகுமான்னு பார்த்தா தெளிவாக எடுத்திருக்காரு நீலமணி.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, 4 ஓட்டங்கள் பெறுமா?
இந்த பால் ஒரு ரன். பால் நோ பால் கொடுத்துருக்காங்க.
ஃப்ரீ ஹிட்.
கார்டு சேஞ்ச் பண்ணும்போது சொல்லலைன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். நம்ம கார்டு சொல்லாத காரணத்தால் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, 4 ரன் ஆகுமா?
அங்கே மரம்லாம் இருந்துச்சு, தெளிவாக நான் பிடிச்சாரு நீலமணி.
நல்லதொரு புடி,
ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு விக்கி. அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா மண்ணில் குத்தி பால் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி, 4 ரன்கள் ஆகுமா?
இன்ஃபன்ட் விரட்டி போய் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு, பவுண்ட்ரி போக விடாமல்.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
இங்கே மூணாவது ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
2 ரன்.
2.
ரெண்டாவது ஓவர் போட ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு அடி, 6.
சிவா பேட்டில் இருந்து வர்ற முதல் 6, இந்த மேட்சுக்கான முதல் 6.
சிவா அடிக்கும் முதல் 6. அந்த பாலை கொஞ்சம் அப்படியே எடுத்து.
செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு லோ புல் டாஸாக போட்டிருக்காரு.
நல்லதொரு அடி, 4 ரன்கள் ஆகுமா?
அதை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வேந்தன் இருந்தார். 2 ரன் விட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரசாந்த் கையில் தான் போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்களை பெறும்?
2 ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஆகாஷ் விரட்டி போனார். அப்படி இருந்து இங்கே ஓட்டாங்க 2 ரன்.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் அங்கே பின்னாடி குத்துனா பவுண்டரி தான் போகும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல. Lucky boundary.
Siva தனது அணிக்காக
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரசாந்த் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு அடி, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட இரண்டாவது பவர் பிளே ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு ஹரி.
2 ஓவர் முடிவட்டத்திற்கு.
2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் பிரசி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே தமிழ் லிமிட் கேட்டிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, விக்கெட்.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரசன்னா.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி பிரசன்னா.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மருது. உடச்சு போட்ட பால தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, 6.
6 கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 6 கொடுத்துருக்காங்க அம்பேர். ஃபர்ஸ்ட் பால்லே பிகைன் த ஸ்டம்பில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு மருது.
தான் சந்தித்த முதல் பந்தையை 6ஆக மாற்றியுள்ளார்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
கவர்ஸில் கண்டிப்பாக இது பவுண்டரி போகும். அலட்சியமாக அடிச்சிருக்காரு. மருது பேட்ல இருந்து குயிக்கராக 10 ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு.
4. தான் சந்தித்த இரண்டாவது பந்தையும் 4ஆக மாற்றியுள்ளார் மரு.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல இழுத்து போட்டிருக்காரு.
நல்ல பந்து வீச்சு,
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. நல்லா கம்பேக்ட். அவரோட லாஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு ஸ்லோயர்
நல்லதொரு பந்து வீச்சு,
போயிட்டு கொடுத்துருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
இது நோ பாலும் கொடுத்துருக்காங்க. கிளியர் பண்ணிருக்கு 6.
6. No ball
so உள்ளே வந்து மருது 6 4 வருதுங்கிற மாதிரி எக்கச்சக்கமாக பதிவு பண்ணிக்கிறக்காரு.
மருது.
2 6 1 பவுண்ட்ரின்னு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் மருது. இந்த முறை பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணுறாரு ராஜகமல்.
நல்ல தடுப்பு பணி,
ரன் ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஆளே இல்லை, எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போய் தான் பார்க்கலாம்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
கவர் ஸ்பீடில் இன்ஃபண்ட் வரட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
லைன் நம்பர்ஸ்,
காலில் தடுத்துட்டு தான் வெளில போயிருப்பார்னு நினைக்கிறேன். இந்த பால் 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நல்ல ரன்னிங்.
லைன் நம்பர்
3 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க கிரவுண்ட் பாய்ஸ்.
குயிக்கா
முதல் 2 ஓவர் 21 போனாலும் இல்லை, போன ஓவரில் 21 கொண்டு வந்திருக்காங்க. மொத்தமாக 3 ஓவருக்கு 42. நாலாவது ஓவர் பட வேரியேஷன் பவுலர் வேந்தன். ஸ்ட்ரைக்கில் மருது. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டை டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு வேந்தன். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, விக்கெட்.
அங்கே லாங் ஆனில் விக்கெட் அந்த லைனில் பட்டு கேட்சை பிடிச்சாரு பிரசன்னா. விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லைன் இல்லைன்னா கண்டிப்பாக 6 போயிருக்கும். ஹால்லக் மருது, உண்மையாகவே ஹால்லக். ஸோ நல்லா அடிக்கின்ற பேட்ஸ்மேன் அன்லக்கியில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளியில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன மருது ஹால்லக் அவரோட விக்கெட் இங்கே பறி. ஃபஸ்ட்டு பேட்ஸ்மேனா சோசியல் மீடியா செலிபிரிட்டி காமேஷ். இதோட ஃபஸ்ட்டு பாலே அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பால் குத்தி டிவிட் ஆகும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள் பெறுமா?
தெளிவாக பிடிச்சிருக்காரு எல்லன்.
ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பினாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. 2 ரன் ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா எல்லன் பாஸாக போயிட்டாரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார் காமேஷ். சுவிட்சுக்கு திரும்பினார், உடம்புல பட்டிருக்கு. இதையும் ஒரு ரன்னாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்? ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. லாஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா கேப்பில் தான் விழுகும்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
இங்கே 2 ரன்னு மாற்றிடுவாங்க. ஸோ பூச்சி உள்ளே நிற்கிற வரைக்கும் நிறைய ரன் ஓடி பறக்குவார்.
2 ஓட்டங்கள்.
4 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க கிரவுண்ட் பாய்ஸ். அஞ்சாவது ஓவர் போட நீலமணி. ஸ்ட்ரைக்கில் காமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு, தெளிவான மீட் ஆகலை.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பின்னாடியே point fielder Rajkamal third man fielder போனார்.
ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை இழுத்து போட்டிருக்காரு, டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
போட பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை கேட்சானு பார்த்தா ராஜ்கமல் கீழே குமிஞ்சு நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஸ்டீஃபன். இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு.
மொதல் போட்ட பாலை விட வேகம் கம்மியாக போட்டார். Dot ball. Next one again ஒரு ஸ்லேயர், தெளிவான மீட்டரில் தமிழே விரட்டி போய்க்கிருக்காரு கீப்பர்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்களை பெறும்?
இங்கே ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பால் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா போகலைன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல டேக்கன் வேந்தன்.
விக்கெட். தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசியுள்ளார் நீலோ.
விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு நீலமணி. 5 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் பட பிரசாந்த். ஸ்ட்ரைக்கில் காமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் ஜேகே இருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ப்ளஸ் ஸ்டாப் ஐயோ சேஃபா கீழே வந்துட்டார்.
பார்த்து பார்த்து.
ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா போட்டிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பேட்ஸ்மேன் டைமிங்கை கொடுக்காம போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரன் ஓடலை, டாட் பால்.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு. எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சி அடிக்கலை, உடம்புல பட்டு தான் போயிருக்கு.
ஒரு விக்கெட் போட்டதா?
2 ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் இந்த கிரவுண்டில் நடந்த டோர்னமெண்ட்டில் சூப்பராக ஆடிந்தார் காமேஷ். கிட்டத்தட்ட 8-9 சிக்ஸ் கிட்ட பதிவு பண்ணியிருந்தார். லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறையும் உடம்புல தான் பட்டிருக்கு. பைஸில் 1ஆ 2ஆன்னு பார்க்கலாம்.
நல்ல முறையில்
அங்கே தமிழ் பாலுக்கு போயிட்டார்.
எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ஓட்டங்கள் பிளஸ் ஒரு விக்கெட். 9 ஓட்டங்களை எடுத்தால்
6 ஓவருக்கு 58 அடிச்சிருக்காங்க கிரவுண்ட் பாய்ஸ். 59 டார்கெட் ஃப்ரம் கீரனூர். 59 டார்கெட் அப்படின்னா இந்த மேட்ச்சில் ஓப்பனிங் சேஞ்சஸ் இருக்குது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலகங்கன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பால் வந்த பக்கமாக ஆனார். எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
இந்த குவார்டர் ஃபைனல் மேட்ச் செகண்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜ்கமல்.
4.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறையும் ஒரு விளாசு விளாசு இருக்காரு. பாயிண்டில் இது பவுண்ட்ரி போகலை, அந்த இடத்துல ஒரு மோட்டில் குத்தி கட் ஆயிடுச்சு.
நல்ல முறையில் மிஸ் செய்யப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்? நல்ல தடுப்பு பணி.
2 ரன் ஓட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு.
நல்லதொரு அடி.
ஸ்கொயர் லெக்கில் ஒரு 6.
6.
இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு பவுண்டரியை போலவே ஃபஸ்ட்டு சிக்ஸையும் செகண்ட் இன்னிங்ஸில் ராஜகமல் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
இந்த பால் அப்படியே எடுத்துருங்க வேகமா.
பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு ஸ்லோயர், அதை கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க, அலோவ் பண்ணிட்டாங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து. ஒரு ஓட்டங்கள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த ஹரி இப்போ ஸ்ட்ரைக்கில் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டில் காமேஷ் இருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
செகண்ட் இன்னிங்ஸில் வர ஃபஸ்ட்டு டாட் பால். பாலோட லாஸ்ட் ஒன் மோர் ஒரு ஸ்லோயரை எடுத்து அடிச்சிருக்காரு. கேப்பில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
நல்லதொரு அடி.
ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டங்கள். அதை தடுத்து நிறுத்தினால் கிரவுண்ட் பாய்ஸ் அணியினர் வெற்றி பெறலாம்.
முதல் ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க கீரனூர். ரெண்டாவது ஓவர் போட ஸ்ரீனி. ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஸ்ரீனியோட செகண்ட் ஒன் உடச்சு போட்டார், மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அம்பையர் சிக்னல்
முதல் 2 பாலில் 2 டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்க்கலாம். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
2 டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காரு ஸ்ரீனி.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பதிவு செய்கிறார் சீனி.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா பிரசாந்த். ஸ்ரீனியோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால். முதல் 4 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா 2 ரன் ஒன்றா ரிஸ்க்காக தான் இருக்கும். ஸோ அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள்.
ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். உடச்சு போட்டு தப்பு பண்ணிட்டாரு. முதல் 5 பால் நல்லா போட்ட பவுலர் அங்கே அம்பேர் 6 கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து. அம்பையர் சிக்னல் 6.
ஸோ கடைசி பாலில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 5 பால் ஒரு ரன்னில் போட்டிருந்தாரு.
2 ஓவர் முடிவு.
ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஒரு பட Ranjith first one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
அந்த கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டரும் குயிக்கராக போயிருக்காங்க. நல்ல ஃபீலிங் பட் எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்க.
ஒரு ஓட்டங்கள்.
டேரக்ட் ஹீட்டாக அடிச்சிருக்காரு.
அம்பையர் சிக்னல்.
அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ not out கொடுத்துருக்காங்க. பால் சூப்பரான ஒரு த்ரோ அடித்து டேரக்ட் ஹிட்டில் அடித்தார். பட் not அவுட்டாக போயிருக்கு. நல்ல எஃபர்ட் குமரேசன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் புள்ளி பந்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு. ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
எக்ஸலண்டான ஒரு டெலிவரி. இந்த மாதிரி போட்டால் கண்டிப்பாக பேட்ஸ்மேன் கஷ்டப்படுவாங்க. சரியான ஏக்கர் போட்டிருக்காரு ரஞ்சித். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புக்கு வந்திருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
குயிக்கராக ஒரு ரன் காணும்னு பார்த்தா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசியிருக்கிறார் பவுலர்.
அனதர் ஒன் டாட் பால் ரஞ்சித் கையில் இருந்து சூப்பராக போட்டுக்கிருக்காரு இந்த ஓவரை. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஏக்கர்.
நல்லதொரு யார்கர்.
கன்சிடென்ஸாக நிறைய ஏக்கர் பதிவு பண்ணுறாரு ரஞ்சித்.
எத்தனை ஓட்டங்களை பெறும்? ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஏக்கர்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
கன்சிடென்ஸாக நிறைய ஏக்கர் போடுறாரு.
எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஸோ ரஞ்சித் சரியான போலர், நல்லா போடுறாரு இந்த ஓவரு.
இது ஃபீல்டர் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
லாஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். இந்த முறை உடச்சி போட்டு தப்பு பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு அடி.
இந்த பாலை தான் எதிர்பார்த்து நின்னார் ராஜ்கமல்.
6.
அந்த பாலை போட்டு தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் ரஞ்சித். இது வரைக்கும் நல்லா போட்டுக்கு இருந்தார்.
அப்ப நாங்க நைட் உண்டு.
நிறைய ஏக்கர் போட்டார். ஆட முடியல பேட்ஸ்மேனால். 3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க.
விக்கெட் இழப்பிற்கு மீதமுள்ள 18 பந்துகளில்
ரிமைனிங் இருக்க 18க்கு 27ன்னு நினைக்கிறேன்.
27 ஓட்டங்கள் எடுத்தால் கீரனூர் அணியினர் வெற்றி பெறலாம்.
எஸ், 27 அடிக்கணும். பவுலர் மட்டும் 2 ஓவர் போடலாம் அப்படிங்கிற நிலைமையில ஸ்ரீனி அவரை நம்பி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெம்பிளையே போட்டிருக்காரு.
கிரேட் பவுலிங் விக்கெட்.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஒரு யங்ஸ்டர்.
சீனி வீச பந்து.
செம்ம குயிக்கரான டெலிவரி. பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நம்பவே முடியல பேட்ஸ்மேனால்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ புல் டாஸாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
அங்கே ஃபீல்டர் பாலாக இருக்கார். பால் குத்தி டிவேட் ஆயிடுச்சு.
சிறிது தடுமாற்றத்தால்
பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் போனாங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டங்கள்.
ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. லோ கேப்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
இந்த லென்த்தில் போட்டால் கஷ்டப்படுவாங்க பேட்ஸ்மேன். பாலோட fourth one again up to yorker செம்மையாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு யார்கர். எத்தனை ஓட்டங்களை பெறும்?
அவர் கையில் பிடிச்சிருந்தா டாட் பாலாக மாதிரி இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். ஸ்ரீனியோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ எக்ஸலண்டான ஒரு ஓவர். இன்னும் ஒரு பால் ரிமைனிங் இருக்குது. போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. அகைன் கன்ஃபியூஸ் பண்ணுறாரு பவுலரை. ஃபுல் டாஸ் போட்டு அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சு. ஸோ போன ஓவர்லையும் முதல்ல 5 பால் நல்லா போட்டார்.
6. பிரசன்னா அடிக்கும் முதல் 6
கடைசி ஒரு பாலில் தான் தப்பு பண்ணார் ஸ்ரீனி. இந்த ஓவர்லையும் அதுதான் நடந்திருக்கு.
ஓவர்.
ஸோ அவங்களுக்கு தேவையான ரன்னை கடைசி பாலில் கொண்டு வந்துட்டார் பிரசன்னா.
4 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
4 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட காமேஷ் ஒரு யங்ஸ்டர். அவளோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. பவுண்டரி கண்டிப்பாக போயிடும். ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போயிருக்கு.
அடி
இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜ்கமல். அவளோட செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட். முதல் பந்து 4 கொடுத்தாலும் அடுத்த பந்தை விக்கெட்டாக.
பள்ளிக்கு பள்ளி மூமெண்ட்டாக மாற்றி கொடுத்துருக்காரு காமேஷ். நெக்ஸ்ட் பேஸ் பண்ணா நீலமணி. அகைன் ஒரு ஸ்லோயர் காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு.
நல்ல முறை வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அந்த எண்ணில் அடிக்கிறாங்களா இங்கேன்னு பார்த்தா பிடிக்கல.
சிறிது தடுமாற்றத்தால்
ஒரு ரன். அவளோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்டதை தெளிவாக பனிஷ் பண்ணிட்டார் பிரசன்னா.
அடி.
ஸோ நல்லா போட்டுக்கிருந்தாரு.
இது ஒரு இடி.
இந்த பால் ஏன் தப்பு பண்ணாருன்னு தெரில.
6
ஒட்டச்சு போட்ட பாலை வெயிட் பண்ணதுக்கு தெளிவாக ஆடிருக்காரு பிரசன்னா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு போட்டார். இந்த பாலையும் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் போயிருக்கு.
6.
அந்த பறவை எல்லாம் பறந்து போகுது.
பிரசன்னா அடிக்கும் மூணாவது 6
அந்த பனை மரத்து சாரி தென்னை மரத்து மேலேயே அடிச்சிருக்காரு.
அகைன் உடைச்சு போட்டாரு இந்த.
லாஸ்ட் பால் போன சிக்ஸோட மேட்ச் டை ஆயிடுச்சு. அகைன் உடச்சி போட்ட பால் இந்த முறை ஃபீல்டர் நல்ல டேக்கர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
மேட்ச் இங்கே டை ஆயிடுச்சு. லாஸ்ட் ஓவர் போட மருது. ஒன் மோர் டு வின் சேஃபாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு இந்த ஒரு ரனோட வின்னிங் ரன்னாகவும் அதை மாற்றி கொடுத்துருக்காரு.
ஆட்டம் இத்துடன் முடிவடைகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று வந்த கிரவுண்ட் பாய்ஸ் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதோட இந்த டோர்னமெண்ட்டில் அதிராம்பட்டினத்தை தொடர்ந்து இரண்டாவது அணியாக கீரனூர் ஒரு ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க. அலக் ஃப்ரம் கிரவுண்ட் பாய்ஸ்.